வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் கோடையில் கண்களை பராமரிக்க சில அட்வைஸ். கோடை காலத்தில் கண்களை பராமரிக்கும் முறைகள் குறித்து கண் டாக்டர்கள் அறிவுரை வழங்கியுள்ளார்கள். கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. மக்கள் வெப்ப அலை காரணமாக அவதிப்பட்டு வருகின்றனர். அதீத வெப்பத்தின் காரணமாக கண்களை முறையாக பராமரிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகியுள்ளது. வெயில் கடுமையாக இருக்கும் நேரங்களில் நேரடியாக சூரிய ஒளி கண்களில் படும் பொழுது பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதிலிருந்து தப்பிக்கும் முறையை கண் மருத்துவர்கள் கூறியுள்ளதாவது: கண்கள் ஈரப்பதமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். தண்ணீரை அதிகம் குடிப்பதன் மூலம் உடல் மற்றும் கண்கள் ஈரப்பதத்துடன் இருக்க முடியும். ஆல்கஹால் மற்றும் குளிர்பானங்கள் குடிப்பதால் உடலில் பக்க விளைவுகள் ஏற்படும். கம்ப்யூட்டர், செல்போன் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களை அதிகம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கோடைகால பழங்களான தர்பூசணி, வெள்ளரி, நுங்கு போன்றவற்றை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதிக வெப்பம் காரணமாக கண்களில் எரிச்சல் மற்றும் வறட்சி தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்பொழுது சுய வைத்தியம் செய்யாமல் கண் மருத்துவரை அணுக வேண்டும். கண்கள் பாதுகாப்பாக இருக்க குளிர்கண்ணாடி அணியலாம். அடிக்கடி குளிர்ந்த நீரால் கண்கள் மற்றும் முகத்தை கழுவ வேண்டும். கோடை காலங்களில் காற்று மாசுபாட்டின் காரணமாக கண்கட்டி வரலாம். அப்பொழுது நாம கண்கட்டி ஐஸ், வெந்நீர் ஒத்தடம் வைப்பது போன்றவை செய்யக்கூடாது. முறையாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெயிலில் தேவையின்றி வெளியில் வராமல் இருப்பது நல்லது. இவ்வாறு கண் மருத்துவர்கள் அறிவுரை கூறியுள்ளனர். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம். மஞ்சுளா யுகேஷ்.